திருச்சிற்றம்பலம். சிவயோகம் பதிவு நம்பர் நானூற்றி ஐம்பத்தி எட்டு. கண்ணன் பாடல். அசைந்தாடி அழகாக வாவா கண்ணா, பேரானந்தம் தந்திடவே வாவா கண்ணா. அசைந்தாடி அழகாக வாவா கண்ணா, பேரானந்தம் தந்திடவே வாவா கண்ணா. இசைநாத குழலூதி வாவா கண்ணா, நீலமாமை பீலி சூடி வாவா கண்ணா. பைய பைய கால் வைத்து வாவா கண்ணா, உன் பாத நிலை கோலமிட வாவா கண்ணா. அசைந்தாடி அழகாக வாவா கண்ணா, பேரானந்தம் தந்திடவே வாவா கண்ணா. நெய்யும் பாலும் உரியுண்டு வாவா கண்ணா, அதை நீ உண்ணும் வேளை இதுதான் வாவா கண்ணா. ஆயர் பாடி மன்னவனே வாவா கண்ணா, எம்மா மருவி பெருமானே வாவா கண்ணா. அசைந்தாடி அழகாக வாவா கண்ணா, பேரானந்தம் தந்திடவே வாவா கண்ணா. கிளி கொஞ்சம் தோளோடு வாவா கண்ணா, நீ கிள்ளை மொழி கீதை பேசி வாவா கண்ணா. அசைந்தாடி அழகாக வாவா கண்ணா, பேரானந்தம் தந்திடவே வாவா கண்ணா. நவநீத கண்ணனாக வாவா கண்ணா, இன்னா நிலமே உருக வேண்டும் வாவா கண்ணா. வேங்குழலை இடை சொருகி வாவா கண்ணா, உன் வித்தார நடை காட்டி வாவா கண்ணா. அசைந்தாடி அழகாக வாவா கண்ணா, பேரானந்தம் தந்திடவே வாவா கண்ணா. மஞ்சள் நிற பட்டுடுத்தி வாவா கண்ணா, வனமாலை சூடி மாதவனாய் வாவா கண்ணா. அசைந்தாடி அழகாக வாவா கண்ணா, பேரானந்தம் தந்திடவே வாவா கண்ணா. வெள்ளி சதங்கை பூண்டு வாவா கண்ணா, அது மெல்ல மெல்ல சத்தமிட வாவா கண்ணா. ஆனிரைகள் மேய்த்தபடி வாவா கண்ணா, இடையாய்ச்சியர்கள் மனமகிழ வாவா கண்ணா. அசைந்தாடி அழகாக வாவா கண்ணா, பேரானந்தம் தந்திடவே வாவா கண்ணா.
இளவேனில் நிலவாக வாவா கண்ணா, குளிர் இன்முறுவல் இதழ் சிந்த வாவா கண்ணா. அசைந்தாடி அழகாக வாவா கண்ணா, பேரானந்தம் தந்திடவே வாவா கண்ணா. நீலமேக சயமானாயனை வாவா கண்ணா, உன் நினைவினிலே என்றும் வாழும் நிலைதா கண்ணா. நீலமேக சயமானாய் வாவா கண்ணா, உன் நினைவில் என்றும் வாழும் நிலைத்தா கண்ணா. அசைந்தாடி அழகாக வாவா கண்ணா, பேரானந்தம் தந்திடவே வாவா கண்ணா. அசைந்தாடி அழகாக வாவா கண்ணா, பேரானந்தம் தந்திடவே வாவா கண்ணா. சிற்றம்பலம்.